நம்ம ஒரு புது லான்ச் அம்மணி மெஸ்ன்னு சொல்லி ஒரு ப்ரீமியம் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம KMCH opposite nearby airport வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கோம். ஆர்கேடியாக்கு தேர்ட் ஃப்ளோர்னா ஆர்கேடியா ஹோட்டலோட ரூஃப் டாப்ல இருக்கு. என்னோட பேர் மோத்திலால்னா. மூணு பார்ட்னர்னா இதுல ராஜ்குமார் சார் இருக்காங்க, பாஸ்கி செஃப், இவர் வந்து சீனியர் மோஸ்ட் செஃப். இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை இனாகிரேட் பண்றதுக்கு அஃபீஷியல்ஸ் வந்திருக்காங்க. இனாகிரேட் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது பியூர் சவுத் இந்தியன் ஃபியூஷன் ரெஸ்டாரண்ட்னு. கம்மிங் தேர்ஸ்டேலேருந்து open for guest till 2 ஏஎம்னு, morning 2 AM வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுட்டு எல்லாமே வந்து செஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம்ங்க. ஸோ இந்த கான்செப்ட் அம்மனின்றது வந்து சரி கொங்கு பெல்ட்ல நம்ம அம்மனின்னு எல்லாம் யூஸ்வலாக எல்லாருமே சொல்லுவோம். ஸோ ஹோம்மேட் ஃபுட் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நேம் வச்சிருக்கிறோம். ஸோ எல்லாமே சவுத் இந்தியன் ஹோம்மேட் மசாலா, எதுவுமே ரெடிமேட் இல்லாமல். ஸோ கிரவுண்ட் மசாலா அரைச்சி நம்ம ஸ்பெஷலாக மெனு கியூரேட் பண்ணி நம்ம மக்களுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த ரூஃப் டாப்ல நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். Coming 18 Thursday opening. So எல்லாம் வெஜ் அண்ட் நான்வெஜ் கலந்துருக்கும். It's fusion, kind of fusion South Indian restaurant. நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருக்குங்கன்னா, லாப்ஸ்டர் இருக்கு, சீ ஃபுட்ல லாப்ஸ்டரு, ஐர மீன் இருக்கு. மதுரையிலேருந்து டைரக்டா உயிரோட கொண்டு வரோம். ஐர மீன் அங்கிருந்து கொண்டு வரோம். யூஸ்வலா ஜென்ரலா இங்க பக்கத்துல எங்கேயும் வாங்குறது இல்லைங்கன்னா, ஐர மீன் மதுரையிலேருந்து தான் கொண்டு வரோம். உயிரோட கொண்டு வந்து அந்த ஐர மீன் குழம்பு வைக்கிறோம். இடியப்பம், அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாயா, நல்லாம்பட்டி சிக்கன், இந்த மாதிரி நிறைய ஃபியூஷன் இருக்கு. ஒரு காண்டியோட ஃபியூஷன் வந்து சவுத் இந்தியன்ல ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கண்ணா. ஸோ தோசை, இட்லி, பரோட்டா, பிரியாணி, நெய்ச்சோறு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்கு. நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம் கியூரேட் பண்ணி.
சீட்டிங் கெப்பாசிட்டி?
டோட்டல் 96 வந்திருக்குங்க.
சார், ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு 90 பீப்புள் உட்காரலாம். We have open area இருக்கு, ஒரு சைட் க்ளோஸ்ட் ஏரியா இருக்கு. Then we have one more hall, private halls இருக்கு. ஸோ பேசிக்லி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன் ஜெயின்ஸ் இருக்காங்க, நான்வெஜ் ஜெயின்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மெஸ் கான்செப்ட்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்ல எதுவும் அந்த கேப் இருந்தது. ஸோ அதை தான் நம்ம இப்போ இது பண்ணியிருக்கோம். So we have curated our menu according to that. அதோட ப்ரைசிங்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு மெஸ்ல ஒரு ப்ரீமியம் மெஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்லி இந்த கான்செப்ட் வந்து we are also planning to take it forward for franchisee model also in future. So அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே கியூரேட் பண்ணியிருக்கோம். ஸோ now product எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். So it is you have to take it to the general public.
Pricing வந்து கம்பேர் டு அதர் ஹோட்டல்ஸ் நமக்கு எந்த அளவுக்கு?
ரீசனபிளி கொஞ்சம் கம்மியாக தானே ப்ரைஸிங் வச்சிருக்கிறோம். When compared நான் நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்துருக்கோம். சுற்றி இருக்கிற நெய்பர்ஸோட ஹோட்டல்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கோம். சில ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஹைக் இருக்கு. அது வந்து ரீசனபிள் தாங்க. வெளியில பாக்குறப்ப நம்மளுக்கு கண்டிப்பா இங்க இருக்கிற ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். இங்க நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்கு, நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸோ அங்க கொடுக்குற ஃபுட்டை நம்ம இங்க கொடுக்க போறோங்கண்ணா. அந்த டேஸ்ட்லயும் அந்த ஒரு குவாலிட்டியிலும் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அதுக்காக தான் இந்த சவுத் இந்தியன் ஃபியூஷன் கான்செப்டே வச்சிருக்கிறோங்கண்ணா. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் ரூப் டாப் அம்மணி ஒரு மெஸ் இருக்கிறது ரூப் டாப் இங்க தாங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு அத்தன்டிக் செட்டிநாடு ஸ்டைலும் இல்லாம ஒரு ராயல் தக்ஷின்னு சொல்லி ஒரு நாலு ஸ்டேட்டோட கலந்து அந்த மெனுவை கியூரேட் பண்ணி அந்த ஒரு ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இல்ல, பொதுவாக ஃபுட்னாலே இப்போ நிறையா லைக் அரேபியன் இந்த மாதிரி எல்லாம் ஃபுட் இருக்கிற இந்த ஒரு கான்செப்ட் நீங்க எப்படி இருக்கு?
இல்லை, பியூர் சவுத் இந்தியன் தான் இது. வந்து pure South Indian based restaurant, particularly Kongu base பண்ணி நாங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கம்பேரிட்டிவ்லி வந்து ஹைஜீனாவும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
சார் கேட்ட மாதிரி அரேபியன் தான் நிறைய இப்போ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நேட்டிவ் ஃபுட்ஸை நிறைய நம்ம மறந்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நேட்டிவ் ஃபுட்ஸை மறுபடியும் not only in Tamil Nadu, we taken native food from Andhra, Karnataka and Kerala, all neighbouring states of South India. அது எல்லாத்துலையும் எடுத்துட்டு வந்து நம்ம we want to present it you all.
பொதுவாக கடையில கூட ஒரு ஐட்டம் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். என்ன நம்ம இதில் எந்த ஐட்டம்
நம்மளுடைய சிக்னேச்சர் வந்து ஐரமீன் குழம்பு இருக்குங்கண்ணா. அதுக்கப்புறம் தேங்காய் பால் நெய்ச்சோறு இருக்குங்க. அது ரம்ப இதில் போட்டு அந்த நெய்ச்சோறு செய்கிறோம். அதுக்கப்புறம் நல்லி வறுவல் இருக்குங்க. ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு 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 ஃபோர் ஸ்டேட்ஸோட ஸ்பைசஸ் எடுத்து அதை கிரவுண்ட் பண்ணி பண்ணுறாங்கண்ணா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலேருந்து welcome drink ஆகட்டும், நம்ம ஒரு டெசர்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் இது வந்து என்ன, சவுத் இந்தியன்ல இது வரையும் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் டெசர்ட் ஒன்று, இத்தாலியன் டெசர்ட்டை வந்து சவுத் இந்தியன்ல இன்ஃபியூஸ் பண்ணியிருக்கோம். பஞ்சாமிர்தம் எடுத்து அந்த பஞ்சாமிர்தத்துல பனக்கோட்டா பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலாக இங்கே கொடுக்குறோங்க.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன மாதிரி?
ஆமாம். ஆனால் இப்போதைக்கு மினிமல் பிரேக்ஃபாஸ்ட் தாங்கண்ணா. கண்டிப்பாக தோசை, இட்லி, பொங்கல், வடை இருக்குங்கண்ணா. ஃபியூச்சரில் வந்து காலையில் நமக்கு இட்லியோட சேர்ந்து எப்படி வீட்டில் நம்ம சாப்பிட போகிறோமோ அது மாதிரி குடல் குழம்பு, ஐர மீன் குழம்பு இட்லிக்கு கிடைக்கும். காலையிலே தோசைக்கு மட்டன் பாயா இந்த மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம். ஒரு ஒரு ஹோட்டலில் இந்த மாதிரி கொண்டு வரலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.